சேர்க்கான்சா கோட் போட்டுட்டாங்க இவமாவள சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி ஒரு பெண் காவல் வந்திருக்காங்க அந்த எஸ்ஐ உடைய ভাষையை கேளுங்க போடுறேன் माइकல ஹலோ ஹலோ சார் வணக்கங்க சார் மேடம் என்ன ஹம் இன்னைக்கு அரசுல நீங்க வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரலாம் நீ வந்தா வரதுக்கு என்ன வைப் பக்கம் அரியா கடுஜியா திருவா கடுஜியா ஒரு ஒரு அஜாக்கிரவே பேசுறாங்க ஏன் பப்ளிக்கிட்ட ஒரு நல்லவர்ல பேசுறீங்க அண்ணன் வேல்ல பேசுறாங்க எவனோங்க அஜாக்கிரதையே பேசல அயோக்கிய தனமா பேசுறாங்க எர்டபிள் பிஎஸ் இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க அதுக்கு தான் எடுடபுள் பிஎஸ் சார் அப்படி எதுவும் பேசுறதில்லைங்க சாரீ இத எதாவது தெரியாம பேசிப்பாங்க சார் வெட்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசிருபாங்கங்கறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசனது தப்புனுங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேரில் வந்து நிக்க வைக்கவா ஏஒய் பேசி இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்றேன் சார் பேசன் தப்பு தான் சார் நான் வான் பண்றேன் சார் ஒரு நிமிஷம் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா சொன்ன உத்தர ரீசீவ் பண்றீங்க இப்போ உடனே ரன்னிங் ஹவர்ல அத ஏற்பாடு பண்ண சொல்றீங்க வணக்கங்கய்யா இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீற பேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ண மாவட்டத்துக்கு சொல்லிருங்க கண்ட்ரோல் ஓ ரன் அவுட் ஹெல் ஃபோல்டு மைக் பண்ணிங்க ஐயா வணக்கங்கய்யா ஐயர இப்போ ஃபாலோ பண்ணிக்கங்கய்யா ஐயா வணக்கம்